இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின்படியிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவது, மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது, பரிசுத்த ஆவியானவரை குறித்த தீராத தாகம் வேண்டும், அன்குவென்ச்சபிள் thirst. மூன்றாவதாக, கேட்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நான் உங்களுக்கு சொல்லுகிறதாவது கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவரை குறித்ததான வாஞ்சை இருந்தால் மாத்திரம் போதாது, நான் அதை ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும், பரிசுத்த ஆவியானவரிடத்திலே கேட்க வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எப்படி என்றால், உங்களில் தகப்பனாயிருக்கிற ஒருவனிடத்தில் மகன் அப்பம் கேட்டால் கல்லை கொடுப்பானோ? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ? முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பானோ? பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கின்ற போது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று வசனம் சொல்லுகிறது. பரிசுத்தத்தோடு கூட பரிசுத்த ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று கேட்கின்ற பொழுது அவர் பரிசுத்த ஆவியினாலே நம்மை நிரப்புகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆதி திருச்சபையிலே பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கேட்டார்கள். ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அவர்கள் எல்லாரையும் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து பரிசுத்த ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பரிசுத்த ஆவியினால் நிச்சயமாய் நிரப்புவார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். சுத்தத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே இருந்து பரிசுத்த ஆவியானவரை என்னை நிரப்பும் என்று கேட்போம், அவர் உங்களை நிரப்புவார். ஆதி திருச்சபையில் உள்ள அந்த கிருபைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அநேகருக்கு முன்பதாக நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.